ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து கற்பூரவள்ளி ரசம் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கற்பூரவள்ளி ரசம் உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. உணவு தான் மருந்து, மருந்து தான் உணவு. இன்றைக்கி ஒரு ரசம் வைப்போம், இதை பற்றி உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஸோ வாரத்தில் ஒரு டைம் இந்த மாதிரி ஏதாவது ஹெல்த்தியான ஏதாவது வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக நம்ம வந்து கட்டாயம் இருக்கலாம். நம்ம சேனலை தொடர்ச்சியாக பாருங்கள். வர இந்த மாதிரி மூலிகைகளை பற்றி ஏதாவது வேணும்னா அதை வீட்டில் வந்து கட்டாயம் ட்ரை பண்ணி வாரத்தில் ஒரு நாள் 2 டைம் ஆகுது இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. சரி, இப்போ கற்பூரவள்ளி ரசம் எப்படி வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா சட்டி காஞ்சிருச்சு, கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஸோ இந்த அளவு எண்ணெய் விட்டுட்டு ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும், பண்ணி பாருங்கள் கட்டாயம் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 3 வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ 3 வத்தலை வந்து அடுப்பு குறைச்சி வச்சுக்கிட்டு வத்தலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தனியா, அதாவது மல்லி ஒரு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன், அதவும் ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சீரகம் எடுத்திருக்கேன், அதாவது சின்ன சீரகம் எடுத்திருக்கேன். இது ஒரு 3/4 ஸ்பூன் அளவில் எடுத்திருக்கேன், அதவும் ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு கிண்டி கிண்டி விட்டு அதுக்கப்புறமா மிளகு, இது ஒரு ஸ்பூன் அளவில் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூனில் 3/4 ஸ்பூன் அளவு, அதுவும் ஒன்றா ஆட் பண்ணிடலாம். நல்லா இதாகட்டும். ஸோ இப்போ கொஞ்சம் நல்லாவே வறுத்துச்சு. நல்லா வறுத்தாச்சு. இதை ஒரு இதில் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ அதை எடுத்து வச்சாச்சு, நம்ம வறுத்துட்டு. ஸோ இப்போ வந்து வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்கள் ரசம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ நான் ஒரு 500 ml இருக்கும், எனக்கு அந்த அளவு போதும், கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு எலுமிச்சம்பழம் அளவு நான் புளியை வந்து இது பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை நல்லா கரைச்சிக்கிட்டு நெல்லிக்காய் அளவு புளியை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க, நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் முக்கால் டம்ளர் தண்ணியில் தான் ஊற வைப்போம். அதை நல்லா கலக்கிட்டு ஸோ அதுக்கப்புறம் அப்படியே பிழிஞ்சு ஊற்றிடலாம். ஸோ போதும். இப்போ நம்ம புளி ஊற்றிருக்கோம், தண்ணி ஊற்றிருக்கோம், அவ்வளோதான். இப்போ இந்த அளவு கற்பூரவள்ளி இலை எடுத்திருக்கேன். இது நீங்கள் வந்து சில இடத்துல கிடைக்காது, கிடைச்சிச்சுன்னா இந்த ஒரு சின்ன தண்டை நீங்கள் நட்டு வச்சாலே இது வந்து கிடைச்சிரும், ஈஸியாக வளர்ந்து வந்துடும், நிறையாவே வளர்ந்துடும். சின்ன இந்த ஒத்த தண்டு போதும். ஸோ இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10 இலை இருக்கும். கழுவிட்டு அதுக்கப்புறமா இதை கட் பண்ணி நம்ம இப்போ தண்ணியும் புளியும் மட்டும்தான் ஊற்றிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த இலையை இப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி இலையை ஒன்றா இது கூட போட்டுடலாம். அந்த இலையும் போட்டு லைட்டாக கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, பூண்டு வந்து ஒரு 10 பல் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, சும்மா ஒரு 10 பல்லு தான் எடுத்து வச்சுருக்கேன். அதை நச்சுக்குவோம். இந்த மாதிரி நச்சாச்சு. ஸோ இந்த வெள்ளைப்பூடவும் அதில் ஆட் பண்ணிடுவோம். வெள்ளைப்பூடவும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து மஞ்சள் பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சும்மா இந்த அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு இதில் இப்போயே ஆட் பண்ணிடுவோம். இப்போயே வாடை லைட்டாக கம்மு கம்மன்னு வருது. உப்பு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்ருங்க. மஞ்சள் பொடி போட்டு நல்லா கிண்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சதை ஸோ இதுலேயே போட்டு நல்லா நச்சு பொடியாக்கிக்கலாம்.
நீங்கள் மிக்சி இருந்தாலும் மிக்சியில் வச்சு பொடி செஞ்சுடுங்க. இந்த மாதிரி நச்சுக்கோங்க. நீங்கள் எதாவது மிக்சியில் போட்டு பொடி பண்ணனாலும் பொடி பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிட்டோம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு கிண்டி விட்டுடலாம். அதாவது இந்த டைம்ல எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. காரம் வந்து உங்களுக்கு தேவைன்னா காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு காரம் தேவைன்னா பெப்பர் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது, எனக்கு காரம் பத்தாது, அதனால் பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஒன்றா கிண்டி விட்டு இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அப்படியே கமாமன்னு வாடை செம்மையாக வருது. இப்போ வந்து நம்ம தாளிக்கணும். ஸோ தாளிச்சுக்குவோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கருவேப்பிலை அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு ஸோ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சும்மா கொஞ்சமாக தான் சேர்க்கணும். அவ்வளோதான். இதை அப்படியே ரசத்தோட மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேலாப்பில் லைட்டாக மல்லிச்செடி கொஞ்சம் தூவிட்டு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுதான் கற்பூரவள்ளி ரசம்.
அப்படியே வாட்டர் சும்மா கம கமன்னு வருது. அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. அதாவது இந்த மாதிரி நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு டைம் வந்து ரசம் வைங்க. நல்லா ரசம் வச்சு வீட்டில் சாப்பிடுங்க. புளி கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாக தான், எனக்கு வந்து கொஞ்சம் புளி அதிகமாக புளி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். அதனால் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து கம்மியாக சேர்த்து இதை பண்ணுங்கள், ரொம்ப நல்லது உடம்புக்கு. அது சின்ன சின்ன குழந்தைகள் வந்து சளி, இருமல் இந்த மாதிரி இதெல்லாம் வர்றதுக்கு வந்து நீங்கள் வந்து இதை வாரத்தில் ஒரு டைமாக வந்து குழந்தைகளுக்கு வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சளி இருமல்ன்ற பிரச்சனையே வரவே வராது. உடம்புக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஆரோக்கியமான ஒரு ரசம் தான். இதை வந்து நீங்கள் வந்து மதிய டைமிங்கில் வந்து சாப்பாடுக்கும் சாப்பிட்டுக்கலாம், அப்படின்னா சூப் மாதிரி சும்மா கூட குடிச்சிக்கலாம். சளி இருமல் இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு ரசம் வச்சு நீங்கள் சாப்பிட்டாலும் சளி இருமல் கூட ஓடி போயிடும். எல்லா பேருமே நீங்கள் இதை வந்து சாப்பிடலாம். இது போன்ற இன்னொரு வீடியோ உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.